இப்போ நோயை பற்றி நமக்கு ஒரு பயம் இருக்குது, முதுமையை பற்றி ஒரு பயம் இருக்குது, அதுபோல் மரணத்தை பற்றியும் ஒரு பயம் இருக்குது. செத்து போனாலும் கேலி பண்ணுவாங்க. ஏன் மரணத்தை பற்றி பயப்படுறாங்கன்னா, ச நம்ம செத்துட்டா என்ன பண்ணுவாங்கன்னா கேலி பண்ணுவாங்க. ஏய் செத்துட்டான், ஏன் அவன் செத்துட்டான், அதுக்கு பயந்துக்கிட்டே மரணம் என்பது ஒரு பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நோய் வந்துச்சுனாலும் நம்மளை சிலர் சிரிப்பாங்க, கேலி பண்ணி சிரிப்பாங்க. அதுபோல் வயசாயிடுச்சுனாலும் கேலி பண்ணி சிரிப்பாங்க. அதனால் நோய், முதுமை, மரணம் இது இதை பற்றி பயப்படுறதுக்கு என்ன காரணம்னா, எல்லாரும் சிரிப்பாங்க நம்மளை பற்றி, செத்து போனால் கூட நம்மளை பற்றி சிரிப்பாங்க. இப்போ இந்த மா அப்போ நம்ம இந்த நோய், முதுமை, மரணம் இந்த மூன்றையும் நாம் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னா, நோயால் பாதிக்கப்பட்டவங்கள நீ அக்கறையாக பார்த்துக்கோ. உன் குடும்பத்திலே இருப்பாங்க, நீ இதுக்காக ஒருத்தர் தேடி போகாது. ஆனால் உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஆலோசனை சொல்லு. ஐயோ அச்சு அப்படியா உங்களுக்கு நோய் வந்துருச்சா, உச்சி கூட்டிட்டு ஐயோ பாவம் நல்ல உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாத. அது வந்து அக்கறை கிடையாது. அவங்க உனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லு அவங்ககிட்ட. நீங்கள் இந்த மாதிரியான மருந்துகளை சாப்பிடுங்க, உங்கள் உணவில் இதை தவிர்த்துருங்க, உனக்கு ஒரு அறிவு இருக்குல்ல, அதை அந்த மாதிரி சொல்லணும். அப்போ தான் உண்மையான உனக்கு இந்த நோயாளிகளை பற்றி நீ உண்மையாலே கவலைப்படுறங்கிறதுக்கு அதான் காரணம். இப்போ உன் பிள்ளைக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? ஐயோ பாவம் உச்சி கொட்டிட்டு சரிப்பா பார்த்துக்கப்பான்னு போயிட்டு வருவியா நீ? அப்போ நீ இதை சாப்பிடு அதை போயிட்டு நாலு பேர்கிட்ட விஷயம் கேட்ப, என்ன அது என் பிள்ளைக்கு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. அதுபோல் நீ யாருக்கிட்டெல்லாம் பழகுறியோ அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா அவங்கள பற்றி நீ கவலைப்பட்டு நாலு பேர்கிட்ட நீ ஆலோசனை கேட்டு அதை இவங்ககிட்ட சொல்லணும். உனக்கு தெரிஞ்சிருந்தா இவங்ககிட்ட சொல்லு, நாலு பேர்கிட்ட கேட்டு கூட சொல்லு. அந்த மாதிரி ஒரு அக்கறையோடு நடந்துக்கோ நோயாளிகளிடம். அப்போ நோயை பற்றின பயம் உனக்கு போயிடும். நோயாளிகளை வந்து பார்க்குற ஒரு பார்வையே உனக்கு மாறிடுச்சு அப்படின்னா உன் நோயை பற்றி உனக்கு பயமே வராது. ஏன்னா உனக்கே இப்போ நோயை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு, அப்போ உனக்கு நோயே வராது. நீ நோயாளிகளை பார்த்து சிரித்தாலோ அல்லது வந்து ஐயோ அப் அப்படியா சரிங்க பார்த்துக்கோங்க உடம்பு அப்படின்னு சொல்லி சும்மா கடந்து போகிற, நமக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு நீ உன் வேலையை பார்த்துட்டு போகிற அப்படின்னா அப்போ உனக்கு நோயை பற்றி பயம் வந்துடும். நம்ம உடம்புல நோய் வந்துச்சுன்னா நாம் எப்படி மற்றவங்கள பார்த்து சிரிக்கிறோமோ, ஒருவேளை நோயாளிகளை பார்த்து நீ சிரிக்கிற அப்படின்னு வச்சுப்போம். அதுபோல் நோயாளிகளை பார்த்து நீ சிலரை பார்த்துட்டு சும்மா அப்படி கவலைப்படுற மாதிரி நடிச்சிட்டு கிளம்பி உன் வேலையை பார்த்துட்டு போகிற அப்படின்னு வச்சுக்கோ. அப்போ உனக்கே என்ன நினப்பு வரும் அப்படின்னா, நமக்கும் நோய் வந்தால் மக்கள் இப்படி தான் சிரிப்பாங்க, இப்படித்தான் சுயநலமாக இருப்பாங்க, நாம தான் நோயால் கஷ்டப்படுவோம், ஆனால் மக்கள் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் உனக்கு இருக்கும். அப்போ நோய் வந்தாலே உனக்கு பயம் இருக்கும். அதனால் நோய் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு பயந்துட்டு இருப்ப. ஆனால் நோய் வந்தால் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது தெரியாது தெரியாதனால தான் நீ நோய் வந்தவங்களை பார்த்து சிரிச்ச, நோய் வந்தவங்களை பார்த்து கண்டு காணாமல் போயிட்டே இருந்த. ஏதாவது தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்பியே, இது நோய் வராமல் இருக்கிறதுக்கு நோய் வந்தால் என்ன பண்ணுங்கிறத பற்றி உனக்கு ஒன்றுமே தெரிலங்கிறனால தான் நீ கண்டு காணாமல் போகிற, நீ சிரிக்கிறேன்னு அர்த்தம். நோய் வந்தால் என்ன பண்ணணும்னு உனக்கு ஒன்றுமே தெரில, நோய் வராமல் இருக்க என்ன பண்ணுங்கிறது உனக்கு தெரியல, அதனால தான் நீ நோய் வந்தவங்களை பார்த்தே சிரிக்கிற, அல்லது கண்டு காணாமல் போயிட்டே இருக்கிற. ஒரு வழி ப ஒரு பயணியை ஒரு வழியில் பார்த்த ஒரு பயணியை போல் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்க. ட்ரெயின் ரயில் ரயில் சிநேகிதன்னு சொல்லுவாங்க, ரயிலில் பார்த்துட்டு போவாங்களே, அது போல் நீ கடந்து போய்கிட்டே இருக்கிற. அப்போது அப்படி போகக்கூடாது.
உனக்கே ஒரு அறிவு இருக்கணும். நோய் வராமல் இருக்க என்ன பண்ணணும், நோய் வந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அறிவு உனக்கு இருக்கணும். அப்போ தான் உன் உடம்புல நோய் வராமல் இருக்கும். அதெல்லாம் இல்லாதனால தான் நீ நோயாளியை பார்த்து சிரிக்கிற. நோய் வந்தவங்கள பார்த்து நீ அவங்களுக்கு எதுவும் சொல்கிறதுக்கு உனக்கு எதுவுமே தெரியல, சும்மா சரி பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற. அப்போ உனக்கு ஒரு பயம் வரும். அப்போ நமக்கு இதான், நமக்கு நோய் வந்தாலும் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, கண்டு காணாமல் போயிட்டே இருப்பாங்க, நம்மளை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. அதனால நோய் வந்துடக்கூடாதுன்னு பயம் இருக்குமே தவிர நோய் வராமல் இருக்கிறதுக்கு தான் உனக்கு தான் ஒன்றுமே தெரியலையே. நோய் வந்துடக்கூடாதுன்னு பயப்படுவ, ஆனால் நோய் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாது. தெரியாதனாலேயே உனக்கு நோய் வந்துடும். நோய் வரக்கூடிய செயல்களை செஞ்சுட்டு இருப்ப, நோய் வரக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு இருப்ப. கடைசியில் உனக்கு நோய் வந்துடும். நோய் வந்த பிறகு அந்த நோய் வந்துடும். அந்த பயமே உனக்கு நோயை வரவழைச்சிடும். அப்புறம் பார்த்தா நீ என்ன எப்படி ம மக்களை பார்த்தியோ, மற்ற மக்கள் எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. நோய் வந்தால் என்ன பண்ணும், வராமல் இருக்க என்ன பண்ணும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியல. வேணா சொல்லுவாங்க, அந்த டாக்டர்கிட்ட போ, இந்த டாக்டர்கிட்ட போன்னு சொல்லுவாங்க. வந்த பிறகு அப்படி தான் சொல்லுவாங்க. மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுப்பாங்க. ஆ அவனுக்கு சுகர் வந்துருச்சு, ஆஸ்மா வந்துருச்சு, புற்றுநோயா, ம் மனசு வெளியில் வருத்தப்படுறது, உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுறது. அப்போ இப்படி தான் நோய் வந்தால் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. அப்படிங்கும்போது தான் நோயை பற்றின ஒரு பயம் வந்துடுது. அதுபோல் மரணம் வந்தாலும் அவர் இறந்து போயிட்டாரு, இவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தியை கேட்டுட்டு வெளியில் நடிக்கிறது, உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுறது. அவர் அந்த ப அந்த பையன் ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டான் அப்படின்னா, ஆக்சிடென்ட்டில் அவனுக்கு கை போயிடுச்சு, கால் போயிடுச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுறது, வெளியில் வருத்தப்படுற மாதிரி நடிக்கிறது. அப்போ நமக்கு என்னன்னா, அப்போ நமக்கும் ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா இப்படி தான் மக்கள் வந்து மனசுக்குள்ளே சந்தோஷப்படுவாங்க, வெளியில் நடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல். அதனால் வந்து அந்த நோய் வராமல் இருக்கணும். அதுபோல் ஒரு முதுமை வர வந்தால் என்ன பண்ணுறது, முதிய வயதில் எப்படி வாழ வேண்டும். ஒரு முதிய வயதில் நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் உட்காந்துருக்காங்கன்னா, நீ போயிட்டு அவங்ககிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் உட்காராதீங்க, ஏதாவது ஒரு சின்ன வேலைகளை செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நாள் வாழணுங்கிற ஆசை வரும், வாழ முடியும். சோம்பேறியாக இருந்தீங்கன்னா சீக்கிரமாக இறந்துருவீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லணும். அது மாதிரி முதியவர்களிடம் அக்கறையாக இருக்கணும், பாசமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் இருக்கிற முதிய அவங்ககிட்ட நேரம் செலவிடணும், அரை மணி நேரமாவது நேரம் செலவிடணும்னு திட்டமிட்டு நேரம் செலவிடும்போது முதுமைக்கு நீ மரியாதை கொடுக்குற. வயசாகி போச்சு, இவங்ககிட்ட பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கும்போது, இப்போ நமக்கும் வயசானா இப்படி தான் மற்றவங்க நம்மளை பற்றி நினைப்பாங்க. அப்போ முதுமையை பற்றி உனக்கு ஒரு பயம் வந்துடும். அது மாதிரி செத்து போனால் நம்மளை பார்த்து, நீ செத்து போனவங்களை பார்த்து நீ சிரிக்கிற, மனசுக்குள்ளே சிரிக்கிற, வெளியில் நடிக்கிற அப்படின்னா, அப்போ நாம செத்தாலும் மனசுக்குள்ளே சிரிப்பாங்க, வெளியில் நடிப்பாங்க. அப்போ மரணத்தை பற்றே பயம் வந்துடும் உனக்கு. அதனால் இந்த இதை நீ வந்து செத்து போகிறாங்க உண்மையிலே வந்து நீ நோயாளியை கண்டு வருத்தப்படுற, கவலைப்படுற, அவங்க விழிப்புணர்வு இருக்கிறதுக்கான அறிவுரைகள் சொல்கிற, அதுபோல் முதியவர்களிடம் நேரம் செலவழிக்கிற, பாசம் காட்டுற அப்படின்னா முதுமை பற்றின பயம் போயிடும். நோயாளிகள் உண்மையிலே அக்கறை மேலே வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆரோக்கியமாக இருப்பதுக்கு ஏதாவது அறிவுரைகளை சொல்கிற, அவங்க நோயாளிகளுக்கு உதவி செய்கிற அப்படின்னா நோய் இப்போ நோய்களை பற்றின பயம் போயிடும். அது இப்போ இதெல்லாம் போயிடுச்சுனாலே அப்போ உனக்கு வந்து ஒரு நாகரிகம், பண்பு என்பது வந்து விடுகிறது. மரணித்தவர்களை பற்றி, ம செத்து போனவங்களை பற்றி நீ உள்ளே சந்தோஷப்பட மாட்ட. எதிரியாக ஆனாலும் செத்து போகக்கூடாதுன்னு நினைக்கணும். அதான் வந்து நமக்கு எதிரியை தேவை. கண்டிப்பாக எதிரி எல்லாத்துக்குமே தேவை. ஆனால் எதிரியே ஆனாலும் செத்து போய்விடக்கூடாது. எதிரியே எதிரிக்கு கூட இத்தகைய துன்பம் வந்து விடக்கூடாது. சில கொடுமையான துன்பம், கை கை போகுது, கால் போகுது, எதிரிக்கு கூட அந்த துன்பம் வந்து விடக்கூடாது. ஆனால் நமக்கு எதிரி தேவை தான். எதிரியே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறத விட எதிரி நமக்கு தேவை தான், இருக்கட்டும். ஆனால் எதிரிக்கு கூட மரணம் வந்து விடக்கூடாது, ஒரு மிக நோய் வந்து விடக்கூடாது, விபத்துகள் ஏற்பட்டு உடல் உறுப்புகள் போய்விடக்கூடாது, எதிரி கூட தாங்கிக் கொள்ள முடியாத துன்பத்தை அடைந்து விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை நமக்கு வேணும்.
அப்போ தான் நம்ம வந்து நோயை பற்றி, அப்போ நோய் வந்துடக்கூடாது, எதிரிக்கு கூட நோய் வரக்கூடாது, எதிரிக்கு கூட மரணம் வந்து விடக்கூடாது, எதிரிக்கு கூட முதுமையில் முதுமை வரும், எல்லாத்துக்கும் முதுமை வரும். அதே நேரத்தில் முதுமையில் வந்து அவஸ்தைப்படக்கூடாது, முதுமையிலும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாலே நீங்கள் நோய், முதுமை, மரணம் இந்த மூணையும் வெற்றி கொண்டு விட்டீர்கள் என்று பொருள். அது உங்ககிட்ட தோத்துருச்சுன்னு அர்த்தம்.